வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்ப ராசியில் வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் நவம்பர் 15 வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. அப்போ இந்த வக்ர நிவர்த்தி அடைகிற சனி பகவானால் நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது வரதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில தீய பலன்கள் அப்படின்றது வரப்போகுது. அந்த ஒரு சில தீய பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினையை ஏற்படுத்துறதுக்காக சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் கொடுப்பாரு. அந்த சில சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பரிகாரம் மூலயமா நிவர்த்தி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு அதுக்கான பரிகாரமும் அந்த பதிவிலே நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ தெளிவாக பார்த்து அந்த பரிகாரத்தை பண்ணிக்கிறது மூலயமா அந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ்லேருந்து பெருமளவு நம்ம மீண்டு வந்துடலாம். புரியுதுங்களா? முதல்ல வந்து பாருங்கள், இந்த 12 ராசிக்குமான வக்ர நிவர்த்தி பலன்களை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை மக்களுக்குமான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து பாருங்கள், நீங்கள் மேஷ ராசியை பற்றி சொன்னீங்க, ரிஷப ராசியை பற்றி சொன்னீங்க, நானும் அந்த ராசியை சேர்ந்த பர்சன். எனக்கு என்னோட ஜாதகத்தில் இப்போ நேரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்கள் வந்து பாருங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் எங்கள் ஜாதகத்தை நாங்கள் நல்ல பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேயில் போட்டிருக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ண பெரும்பாலும் not reachable இருக்கும். அதனால் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம்.
துலா ராசி அன்பர்கள், பொதுவாக துலா ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். அதே மாதிரி பாருங்க, சனி உச்சமடையக்கூடிய ராசி துலா ராசி. அதனால தான் வந்து பாருங்க, துலா ராசி அன்பர்கள் பெரும்பாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையும் துலா ராசிக்கு நல்லா பொருந்துங்க. அட் the same time வந்து பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து நீதி தவறாமல் இருக்கணும், நியாயமாக இருக்கணும், முடிஞ்ச வரைக்கும் ஹானஸ்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசி அன்பர்கள். சனி உச்சம் அப்படின்றதுனால நிறைய துலா ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, இந்த வழக்கறிஞர்களாக இருப்பாங்க, நீதி அரசர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்ல இருக்கவங்க இந்த துலா ராசி பர்சனாலிட்டிஸ். இப்போ இந்த துலா ராசி பர்சனாலிட்டிஸை பற்றி சொல்லணும்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். பட் நம்ம வந்து பாருங்க, இந்த சனி பகவானோட நிலைமை எங்கன்னு பார்க்கலாம். கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு 5ஆம் வீடு. அப்போ கும்பத்துல சனி பகவான் இருக்கிறதுனால துலா ராசிக்கு பஞ்சம சனியா இருக்காரு. அதாவது 5ஆம் பாவத்துல பஞ்சம சனியா இருக்காரு. அந்த பஞ்சம சனியா இருந்தவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருந்தாரு.
வக்ரகதி அடைஞ்சதுனால துலாத்துக்கு கொஞ்சம் பாதிப்பு இருந்துச்சு, ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்க தான் செஞ்சிச்சு. இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறாரு நவம்பர் 15. அந்த வக்ர நிவர்த்தி அடையிறதுனால துலாம்க்கு என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ், பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா உச்சம் பெற்ற ராசி வக்ரகதி அடையும் போது அந்த உச்சம் பெற்ற ராசியால நிறைய விஷயங்கள் செய்ய முடியாம போச்சு. ஆதிக்கம் பெற்ற ராசி பெருசா செய்ய முடியாம போச்சு. இப்போ வந்து பாருங்க வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா பாவம் வந்து அஞ்சாம் பாவம். அப்ப பஞ்சமஸ்தானத்துல வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் கொஞ்ச நாளா ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது நிறைய இருந்துச்சு பார்த்தீங்களா. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சார்ட் ஆஃப் கம்ப்ளைண்ட்ஸ். இப்போ டயபிட்டிஸ் மெலிட்டஸாக இருந்துக்கலாம், டயபிட்டிஸ் மெலிட்டஸ் வேர்சன் ஆயிருக்கலாம். அதாவது சக்கரை ஆல்ரெடி இருந்துச்சுங்க, அந்த சக்கரை வந்து பாருங்க இப்போ ரொம்ப வந்து அதிகமாயிடுச்சு. அதனால கால் விரல்ல பாதிப்பு, அந்த கால் விரல்ல புண்ணாயிடுச்சு, அந்த விரலை கட் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு நிறைய பேருக்கு. பிபி இருந்துச்சு, அந்த பிபி ரொம்ப பாதிப்பு வந்துருச்சு. அதனால பிபினால பயங்கர தலைவலி, அதனால ஒரு சர்ஜரிக்கு போனோம். அப்படி நிறைய ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவட பிரச்சனை, டிஸ்க் ப்ரொலாப்ஸு, முட்டி தேய்மானம், முட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணது, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய துளாராசி அன்பர்களுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள் இந்த பஞ்சம சனி வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகிறதுனால, வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது ஒரு முடிவுக்கு வந்துருங்க. ஓகேங்களா, முடிவுக்கு வந்துடும். சில நோய்கள் இருக்கு, க்ரானிக் டிசீசஸ், இன்க்யூரபிள் டிசார்டர், அதாவது அந்த நோய்களுக்கு ஒரு தீர்வே கிடையாது, அதுக்கு கியூர் அப்படின்றதே கிடையாது. அந்த மாதிரி நோய்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம், மேன்மை. முதல்ல மருந்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க, பெருசாக அந்த மருந்துனால எந்த வித பலனும் இல்லை. இப்போ நான் மருந்து சாப்பிட்றேன், நான் நல்ல ஹெல்த்தியாக இருக்கேன், எனக்கு என் மனசுக்குள்ள நான் ஆரோக்கியமாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் பார்க்குறேன். அதே மாதிரி பாருங்க, thulam நிறைய பேருக்கு கொஞ்ச நாளாக ஒரு இனம் புரியாத பயம் இருந்துச்சு. எது எடுத்தாலும் பயம், ஆரோக்கியம் சார்ந்ததுனால எனக்கு நான் இறந்துருவனோ, நான் செத்துருவனோ, எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, என் குழந்தைங்களை யார் பார்ப்பாங்க, என் ஒய்ஃபை யார் பார்ப்பாங்க, குடும்பத்தை யார் பார்ப்பாங்க, இப்படி சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அந்த தொழில் நினைச்சா ஐயோ இந்த தொழில் முடக்கம் ஆயிடுச்சுன்னா என்ன. பொதுவாக வந்து பாருங்க, பிள்ளைங்க அப்படின்னா சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க தான். ஒரு காலத்துல ஒரு காலத்துல, அதாவது ஒரு நேரம் இல்லை இன்னொரு நேரம், எப்பயுமே பசங்க நம்ம கைக்குள்ளேயே இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கறதே முட்டாள்தனம். அந்த மாதிரி பிள்ளைங்க சார்ந்த பயம், இப்படி நிறைய ரீதியாக அந்த பயம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த பயம் எல்லாம் மாறுங்க. நிறைய துளாராசி அன்பர்களுக்கு மனசுல நிம்மதி, சந்தோஷம், மன நிறைவு. இந்த மன நிறைவு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லலாம். இவ்வளோ நாளுக்கு நான் என்ன சம்பாரிச்சாலும் எனக்கு வந்து பாருங்க பெருசாக அதில் வந்து திருப்தி இல்லை, இன்னும் வேணும் இன்னும் வேணும். ஒரு படம் வரும் பார்த்தீங்களா, அந்த கேஜிஎஃப், அதில் ஒரு அந்த ஹீரோ சொல்லுவார் பாருங்க, இன்னும் வேணும் இன்னும் வேணும், அந்த மாதிரி ஒரு சென்சேஷன்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை, மன நிறைவாக இருக்குங்க. பரவாயில்லைங்க, வருது நல்ல சந்தோஷமா வாழ போதுன்ற அளவுக்கு இருக்கு, ஓகேங்க அப்படின்ற மாதிரி ஒரு மன நிறைவு துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, தொழில்ல மேன்மை. தொழில் வந்து நாங்கள் ஒரு தொழில் செய்கிறோம், அந்த தொழில் நல்லா போகுதுங்க, தொழிலில் வந்து பிரச்சனை இல்லை, தொழில் ஹாப்பியாக போகுது, ஸ்மூத்தாக போகுது, அதனால தொழிலில் மேன்மை இருக்குது, தொழிலில் முன்னேற்றம் இருக்குது, செய்தொழில் நல்லா இருக்குது, தொழிலில் வரக்கூடிய வருமானமும் திருப்திகரமாக இருக்குது, தொழிலில் நல்ல ஹாப்பியாக இருக்குங்க. அப்படி நான் அதாவது பிரச்சனை பயம்னா எல்லா விதத்துலையும், அதே மாதிரி மன நிறைவு அப்படின்றது எல்லா விதத்துலையும், குடும்ப ரீதியாகவும் சரி, குழந்தைங்க ரீதியாகவும் சரி, தொழில் சார்ந்த விஷயத்துலையும் சரி, நம்ம வேலை இடத்துலையும் நம்மளுக்கு மனநிறைவு, இப்படி எல்லா இடத்துலையும் மன நிறைவு அப்படின்றது இருக்குங்க. கவலைப்படவே வேண்டியதில்லை. ஆக இந்த பஞ்சம சனி துலாத்துக்கு அதிகப்படியான மனசு திருப்தியையும் மன நிறைவையும் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எல்லளவும் ஒரு ஐயம் அப்படின்றது இல்லைங்க. என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்கள் கண்டிப்பாக ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதான் செய்வோம். அந்த விதத்துல துளாராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு வாங்கிக்கோங்க. மாதத்துல ஒரு சனிக்கிழமை செய்யலாம், இல்லைன்னா அமாவாசை தினங்கள் அப்ப செய்யலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி தினங்கள் அப்ப செய்யலாம். உங்களுக்கு எப்ப சாத்தியமோ, இல்லைங்க எங்களுக்கு நேரம் இல்லை, அப்போ உங்களுக்கு எப்ப நேரமும் காலமும் டைம் கிடைக்குதோ அப்ப நீங்க செய்யுங்க. இந்த கருப்பு உளுத்தம்பருப்பு தொட்டோட வாங்கி என்ன பண்ணிக்கோங்க, ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலைல உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ, ஒரு சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் ஊற வச்சிடுங்க, இல்லை பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் கூட ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில என்ன பண்ணுங்க, அதை வந்து மிக்சியில போட்டு அரைச்சு நல்ல ஒரு 2 லிட்டர் தண்ணி நீங்க ஊத்துறதுக்கு ஏற்ற மாதிரி 2 லிட்டர் 3 லிட்டர் தண்ணி ஊற வைக்கிற உளுத்தம்பருப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு அதை கஞ்சி மாதிரி காய்ச்சுங்க. கஞ்சி மாதிரி காய்ச்சும் போது அதில் வந்து பாருங்க ஒரு 5 வாழைப்பழத்தை போட்டுருங்க, கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு வெல்லம் போட்டு அந்த கஞ்சியை கொண்டு போய் பசு மாட்டுக்கு கொடுங்க. பசு வந்து குடிக்கிறதுனால நிறைய நல்லது. காரணம் என்னன்னா, பசுல வந்து பாருங்க 33 கோடி தேவர்களும் குடியிருக்கிற ஒரு இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா பசுனோட தேகம். அப்ப அந்த பசுக்கு கொடுத்துட்டு நீங்க கொண்டு வரும்போது பசு மனசார வாழ்த்தும். வயிறு, பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மனசு அதாவது வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இது மனுஷங்களுக்கு. பசு அப்படி கிடையாது, மனசார வாழ்த்தும், சந்தோஷமா அது வயிறு திருப்தி அடையும். அதனால துளாராசி அன்பர்களுக்கு இன்னும் வாழ்க்கையில மேன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும் அப்படின்றது 100க்கு 100% கேரண்டிங்க. கவலைப்பட வேண்டாம். அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சியும் ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். துலாம் வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இயல்பு நிலைக்கு வந்தாச்சு. இயல்பு நிலையில இருக்கக்கூடிய, அதாவது 16ஆம் தேதி நவம்பர் மாதம் இயல்பு நிலைக்கு வராரு. இந்த இயல்பு நிலைக்கு வரக்கூடிய அந்த சனி பகவானுடைய பலன்கள் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களை, ஒரு சந்தோஷமான விஷயங்களை தான் கொடுக்க போகுது. ஏன்னா 5ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட ஒரு பாவகத்துவமும், அதே சமயத்துல இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்க எப்போதுமே நான் எல்லா பதிவுலையும் என்னுடைய பதிவுல சொல்றது, உங்களுடைய குழந்தைகளுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பீங்க. குழந்தைகள் மட்டும்தான் உலகம், வேற யாருமே உலகம் கிடையாது. தன்னுடைய பெற்றோர்களோ தன்னுடைய கணவனோ இந்த மாதிரியான வேற எந்த சொந்த பந்தங்களையும் பார்த்து நீங்க பொருட்படுத்தவே மாட்டீங்க. என்னுடைய குழந்தை மட்டும்தான் எனக்கு உயிர், என்னுடைய உயிர்னாலே என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு குழந்தைனா துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்கள்னா அந்த குழந்தைகள் தான். அந்த அளவிற்கு அந்த குழந்தைகள் மீது ஒரு வரைமுறையற்ற ஒரு பற்றுதலோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த நீங்க துலாம் ராசி அன்பர்கள். உங்களுக்கு அந்த 5ஆம் இடத்திலேயே அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவடையக்கூடிய ஒரு நேரம். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் குழந்தைகள் மூலமாக, அதாவது தான் பெற்றெடுத்த குழந்தைகள் மூலமாக, சில இளம் வயதினரா இருப்பாங்க, ஒரு 25 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள இருப்பாங்க. அந்த குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏண்டா நம்ம குழந்தை இவ்ளோ கஷ்டப்படுது, நம்ம குழந்தைய எப்படி நம்ம எதுக்கா பெத்து வளர்த்து எல்லாம் செஞ்சு நம்ம ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அந்த அளவிற்கு அந்த குழந்தைகளினுடைய அந்த பாதிப்பு இவர்களை மிகப்பெரிய ஒரு மனநோயாளியாக தான் ஆக்கியிருக்கும். அந்த அளவிற்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மன வேதனையை கொடுத்துருச்சு அந்த சனி பகவானுடைய வக்ர நிலை. இப்ப நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால அந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு எழக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை இழப்புகள் கடந்த காலத்துல இருந்திருக்கு. நிறைய பேர் வேலையை இழந்து, ஏன்னா அந்த இடத்துல என்னால வேலையே செய்ய முடியல, நான் கண்டிப்பான ஒரு சூழ்நிலையில இருந்தேன், வேலையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்தேன். சில பேருக்கு லே ஆஃப் பண்ணியிருப்பாங்க, இந்த கம்பெனியை விட்டு நீங்க போய் தான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருப்பாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களை அந்த அலுவலகத்திலேயே வச்சுட்டு உங்களுக்கு கிளையன்ட்ஸ் இல்ல, அதனால உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாம் ஒரு ப்ரெஷரைஸ்டு ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பீங்க நீங்க துலாம் ராசி அன்பர்கள். இப்போ உங்களுக்கு அதனுடைய வக்ர நிவர்த்தின்றது பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துல இருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்க போது, உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த 4.5 மாதங்கள் இருக்க போது. அதே சமயத்துல சில பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். தெரியாம ஏதோ ஒரு பூர்வீக சொத்துல போய் நீங்க கையை வச்சிருப்பீங்க, அந்த சொத்தின் மூலமாக இருக்கக்கூடிய விளைவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுடைய குடும்பத்துல பாதிக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா பூர்வீக சொத்தை தொடணும் அப்படின்ற போது அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த பூர்வீக சொத்துனால உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதா? அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பூர்வீக சொத்துனால உங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது பாதிப்பு இருக்கா? சில பேருக்கு அந்த பூர்வீக சொத்து எப்போ நம்ம அங்க போய் நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோமோ அன்னையில இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இழப்புகள், கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, குடும்பத்துல பிரச்சனை, அந்த மாதிரியான திடீர் திடீர்னு பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி அந்த பூர்வீக சொத்தை பத்தி நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கும் போது சில விஷயங்களை நம்ம முன்னோஜனையாக முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை ஆய்வு செய்து, சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய கிளையன்ட்ஸ் கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பூர்வீக சொத்தை நாங்க சரி பண்ணலாமா, அங்க நாங்க வீடு கட்டலாமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஜாதக ரீதியாக நம்ம பார்த்து சொல்லுவோம், உங்களுக்கு பூர்வீக சொத்து பாக்கியம் இருக்கு, நல்லா துணிஞ்சு செய்யலாம், நீங்க அதுல எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு சொல்லுவோம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்தே ஆகாது, அதை போய் நீங்க கையை வச்சீங்கன்னாலே உங்களுக்கு இங்க பாதிப்புகள் வரும்னு சொல்லிருக்கோம். அதையும் மீறி சில கிளையன்ட்ஸ் செய்தவங்க இருக்கிறாங்க. அதனால சில பேர் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. நீங்க அன்னைக்கு சொன்னீங்க மேடம், நான் கேட்கல, ஆனா சில கட்டாய சூழ்நிலையில நான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது, இப்போ அதனால நிறைய அவஸ்தைப்படுறேன் அப்படின்ற மாதிரியான அந்த பூர்வீக சொத்துன்றது பாத்தீங்கன்னா தொடர்ந்து வரும் கர்மான்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னோர்கள் அனுபவித்த ஒரு வீடு, அடுத்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் அனுபவித்த ஒரு சொத்து, அதன் மூலமாக நிறைய பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே இருக்கும். நல்லது இருந்ததுன்னா நம்மளுக்கு நல்லதே தான் கிடைக்க போகுது, கெட்டது இருக்கும்போது கெட்டதும் வரும்போது சில விஷயங்கள் அங்க நம்மளுக்கு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதிரி இந்த துலாம் ராசி அன்பர்கள் அந்த பூர்வீக சொத்துனால நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 4.5 மாதங்கள். இப்போ உங்களுக்கு சொந்த பந்தங்கள் யாரு, உங்களுடைய உறவினர்கள் யாரு, உங்களுடைய கூட பழகுன நண்பர்கள் யாருன்றது அவர்களுடைய முகத்திரை உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இதனால் வரைக்கும் உங்ககிட்ட ஒரு நாடக நடிகர்களாக தான் இருந்தார்கள் துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட. இப்போ அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டு உங்க முன்னாடியே உங்களையே அவமானப்படுத்துற வாடிக்கையை நீங்க பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்க முன்னாடியே நல்லா பேசிட்டு உங்க அடுத்து உங்களுடைய பின் முதுகுல உங்களை பத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்க. இந்த துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி சொத்துக்கள் மூலமாக முன்னேற்றம், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையின் மூலமாக முன்னேற்றம். ஏன்னா இந்த சனியினுடைய பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால தடைப்பட்ட திருமணங்கள் நடப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான காலம். அடுத்து கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஒரு ஒற்றுமை அடைவதற்குண்டான ஒரு நேரம். கொஞ்சம் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா இந்த 4.5 மாதத்துல அந்த டைவர்ஸ் அளவுக்கு போன பிரச்சனைகள் திரும்ப பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, இது நாள் வரைக்கும் ஒரு சேமிப்பு இல்லை அப்படின்னு நினைச்சவங்க இந்த நவம்பர் மாதத்துல இருந்து குடும்பத்திற்காக ஒரு சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு. நீங்க இந்த காலகட்டத்துல அதிகமாக இந்த சுக்கிர ஹோரையில வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நிறைய பணத்தை எண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வாங்க. எந்த அளவுக்கு நீங்க பணத்தை எண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமான வளர்ச்சின்றது இந்த காலகட்டம் உறுதியாக இருக்கு. இந்த துலாம் ராசியில பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு, ஏற்கனவே இருந்த வீட்டுல ரெனோவேஷன் ஒர்க்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திர அன்பர்கள். இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் எல்லா பிரச்சனையும் இவங்களுக்கு வரும். ஆனா பிரச்சனையே இல்லாத அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்கும். அந்த அளவுக்கு பிரச்சனையை மறைத்து வைத்து பயணிக்கக்கூடியவர்கள்னா இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தான். இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு அத்தியாயத்தை எட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நவம்பர் மாதத்துல இருந்து இருக்க போகுது. அடுத்தடுத்து பெரிய பெரிய முன்னேற்றங்கள், அடுத்தடுத்து பெரிய பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்க போறீங்க சுவாதி நட்சத்திர அன்பர்கள். அடுத்து இந்த துலாம் ராசியில பாத்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தொழிலில் மேன்மை, தொழில்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள். எந்த அளவுக்கு தொழில ரொம்ப ஈடுபாடோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு தொழில இருந்து அதிகமான ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இப்படி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சனியினுடைய வக்ர நிவர்த்தி முழுமையான ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ உங்களுடைய கோச்சார நிலவரப்படிதான் நான் இந்த பலன்களை சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், தசாபுத்தினா என்ன மேடம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. தசாபுத்தின்றது இந்த கோச்சார கிரகங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தலைமை கிரகங்கள். இந்த கோச்சார கிரகங்களினுடைய நகர்வை தலைமையேற்று நடத்துவது அந்த தசாபுத்தி கிரகங்களே. இப்போ உங்களுக்கு குரு தசை சந்திர புத்தி நடக்குது அப்படின்னா அந்த குரு தசை சந்திர புத்தின்னா இந்த சனியினுடைய ஆட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த குரு பகவானும் அந்த சந்திரனும் பாத்தீங்கன்னா தான் இந்த சனியினுடைய பயணத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக இருக்கும். அது தலைமை ஏற்று நடத்துவதுதான் இந்த தசாபுத்தி. அதனால அந்த தசாபுத்தி பலன்களையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க. அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு யார் யாருக்கெல்லாம் ஜாதகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு PDF மூலமாகவும் ஜாதகத்தரோம், நோட்டாவும் எழுதி தரோம் ஜாதகத்தை. அதனால அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் எழுதி வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ASTRO POORNA. நன்றி, வணக்கம்.